தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபதி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். அனைவருக்கும் என் இனிய ஆடி 18ஆம் பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஆடி 18ஆம் பெருக்குனா என்ன, அதில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணுங்கிற முறையைத்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 18வது நாளில் தான் இந்த பண்டிகையில் நம்ம என்ன செய்கிறோம், கொண்டாடுறோம். அதுலேயும் கிராமத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு சிறப்பாக என்ன செய்கிறாங்கன்னா வழிபாடு பண்ணுவாங்க. கிராம பகுதிகளில் நிறைய இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதம் நல்ல மழை பெஞ்சு ஆறுகளில் வந்து புது வெள்ளம் பெருகி ஓடி வரும். அதனால் இந்த நாட்களில் வந்து ஆறுகளில் அதாவது ஆறுகளை வந்து நம்ம எல்லோரும் என்ன செய்கிறோன்னா வணங்குறோம். நதியை வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா வணங்கி அதில் நம்ம புனித நீராடுறோம், சரிங்களா. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த காவேரி நதி பாயிற பக்கத்தில் தான் இந்த கொண்டாட்டம் வந்து வெகு விமர்சையாக இருக்கும். அப்போ வந்து விவசாயிகள் வந்து புது வெள்ளை நீரை வந்து, அதாவது அந்த புதிதாக வரக்கூடிய அந்த வெள்ளை நீர்னு சொல்லுவாங்கள்ல, முதல்ல வரக்கூடிய வெள்ளை நீரை தொட்டு கும்பிட்டு அவங்களுடைய உழவு பணிகளை வந்து தொடங்குவாங்க, சரிங்களா. இந்த ஆறு பாயிற கரையோரம் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயன்பாட்டுக்காண்டி படித்துறைகள் அமைச்சிருப்பாங்க. அது சில இடங்களில் 18 படியும் கொண்டதாக கூட இருக்கும் சில இடங்களில், சரிங்களா. அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து இறைவனை நம்ம என்ன செய்யணும்னா வழிபாடு பண்ணணும். எப்படி அப்படின்னா, உங்கள் வீட்டில் அன்னைக்கு நல்ல நாள், அன்னைக்கு நல்ல நேரத்தில் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் போய் கல் உப்பும் மஞ்சள் தூளானாலும் சரி முழு மஞ்சளானாலும் முனமுறையாக முழு மஞ்சள்பாங்கள்ல, அதையும் நீங்கள் வாங்கி வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு இனிப்பு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று இனிப்பு வச்சு விளக்கேற்றி, உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்லோகங்கள் இருக்குது, மகாலட்சுமி 108 போற்றி இருக்குது, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இதை நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு நம்ம வீட்டில் பண்ணால் நமக்கு சகல விதமான செல்வங்களும் சௌபாக்கியங்களும் என்ன செய்யும், கிடைக்கும். இதில் இந்த நாளில் வந்து எனக்கு புதிதாக பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க கன்னி பெண்களுக்குன்னா, அவங்க இந்த நாளில் எனக்கு ஒரு நல்ல கணவன் வேணும்னு வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்ல கணவன் வந்து அமையும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் வந்து தாலி அன்னைக்கு வந்து பெருக்கி போடுவாங்க. புது தாலி என்ன செய்வாங்க, புது தாலி கயிறு மாதிரி பெருக்கி போடுவாங்க. அது வந்து கணவருக்கு வந்து ஆயுளை வந்து நீட்டிக்க செய்யும், அதாவது மாங்கல்ய பலம் வந்து அதிகரிக்கும்னு நம்ம இதில் இந்த சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா. இதில் வந்து நம்ம ஆறுகளில் போய் தான் வழிபாடு பண்ணணும். முடியாத பட்சத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் வழிபாடு பண்ண முடியாதவங்க வீட்டில் வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. அது ஒரு விசேஷம், நம்ம வீட்டுக்கும் விசேஷம். இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் பண்ணும்போது முடிஞ்சால் நிறகலசம் கும்பம் வைங்க. கும்பம் வைக்க முடியாதவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, கும்பம் வைக்கிறவங்க அந்த கும்பத்தில் வந்து விடக்கூடிய நீரை வந்து உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அதில் தொட்டு, அதாவது தேங்காய் இதெல்லாம் உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஆள்காட்டி விரலால் தொட்டு தாமிரபரணி நதி, காவேரி நதி, வைகை நதி இதெல்லாம் மனதில் நினச்சி இந்த புனித நீர்களை புனித நதிகளெல்லாம் மனசில் நினச்சி தாயே வந்து இதில் வந்து இருங்க அப்படின்னு நீங்கள் மனதளவில் நினச்சி கும்பம் வச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம், வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் மன அமைதி பெருகும், செல்வங்களும் சௌபாக்கியங்களும் சேரும், பொன்பொருள் சேர்க்க ஏற்படும். சரிங்களா? மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.